Thaiveedu May ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. குழந்தைகளின் கேள்விகளுக்கு சோவியத் யூனியன் எப்படி பதில் சொன்னது? எழுதி வாசிப்பவர் எஸ். சத்யதேவன். ஒவ்வொரு குழந்தையும் தன்னை சுற்றிய உலகத்தைக் கண்டு இயல்பாகவே வியப்படைகிறது. வானம் ஏன் நீலம் அல்லது கடிகாரம் எப்படி இயங்குகிறது போன்ற அன்றாட வாழ்வியல் பொருட்கள் குறித்த கேள்விகளோடு ஏன் மற்றும் எப்படி அவர்களின் ஆர்வம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த இயல்பான ஆர்வத்தை கற்றலின் ஆழமான அனுபவமாக மாற்ற முடியுமா? இந்த விதையை வளர்த்து வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் அறிவு தேடலாக மாற்ற நாம் எப்படி வழிகாட்டலாம்? இந்த கேள்வியை நீங்கள் எப்போதாவது எண்ணி பார்த்திருக்கிறீர்களா? ஒரு குழந்தையின் இயல்பான கேள்விகளுக்கு இன்று உடனடி பதில்கள் கிடைக்கின்றன. இணையம், சமூக வலைத்தளங்கள் மற்றும் ஊடாடும் கல்வி பயன்பாடுகள் போன்ற நவீன தொழில்நுட்பங்கள் இதனை சாத்தியமாக்கியுள்ளன. ஆனால் இந்த டிஜிட்டல் ஸ்மார்ட் போன் காலத்துக்கு முன்பு புத்தகங்கள் தான் அறிவின் முதன்மை ஆதாரமாக விளங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் சோவியத் யூனியன் அறிவியல் மற்றும் தொழில்துறை முன்னேற்றங்களில் கவனம் செலுத்திய காலத்தில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியை மக்களிடம் எடுத்துச் சொல்லும் தேவை அதிகரித்திருந்தது. ஒரு சோசலிச சமுதாயத்தை உருவாக்குவதில் அறிவியலின் மகத்தான பங்கையும் நாட்டின் தொழில்மயமாக்கலின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்திய லெனின் ஐ ஐ ஸ்டெபனோவின் மின்மயமாக்கல் பற்றிய புத்தகத்தின் முன்னுரையில், இப்போது புத்தகங்கள் அறிவுஜீவிகளுக்கு அல்ல, மாறாக வெகுசனங்களுக்கும் சாதாரண தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கும் தேவை என வலியுறுத்தினார். அத்தகைய புத்தகங்களை மார்க்சிய எழுத்தாளர்கள் உருவாக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். மேலும் பள்ளி மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் எளிய தெளிவான நூல்கள் தேவை என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த நூல்கள் கல்வியின் பரந்த குறிக்கோள்களோடு இணைந்திருக்க வேண்டியதோடு குழந்தைகளுக்கு எளிதாக புரியும் வகையிலும் அமைய வேண்டும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஏற்கனவே உள்ள அறிவியல் நூல்களை மொழிபெயர்ப்பதால் இத்தேவை நிறைவடையாது. ஏனெனில் அக்காலத்தில் மேற்குலகில் பரவலாக வழக்கத்தில் இருந்த வரலாற்று மற்றும் வாழ்க்கை வரலாற்று நூல்களைத் தவிர அங்கீகரிக்கப்பட்ட தனித்துவமான இலக்கிய வகையாக வெகுஜன அறிவியல் புனைகதை இருக்கவில்லை. சோவியத் எழுத்தாளர்கள் இந்த இடைவெளியை நிரப்பினர். குழந்தைகள் மற்றும் இளைஞர்களின் மனதை கவரும் வகையில் நூற்றுக்கணக்கான வெகுஜன அறிவியல் புத்தகங்களை உருவாக்கினர். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சோவியத் வெகுஜன அறிவியல் புத்தகங்களின் கதை இப்படித்தான் தொடங்கியது.
வெறும் அறிவியல் உண்மைகளின் வரிசையை கொண்ட வறண்ட பாடநூல்கள் போலல்லாமல் இவை கதையின் சுவாரஸ்யத்தோடு எழுதப்பட்டவை, கற்பனையால் நிரம்பியவை, தெளிவான மொழியில் உருவாக்கப்பட்டவை. அத்துடன் கற்றலில் புதிய ஆர்வத்தை தூண்டும் விதத்தில் அமைந்தவை. இவை அறிவியலை உயிரோட்டமுள்ள ஒன்றாக மாற்றின. பலருக்கு இவை அறியப்படாத உலகங்களை காட்டும் மாய ஜன்னல்களாக இருந்தன. இந்நூல்கள் இயற்கையின் ரகசியங்களையோ வரலாற்று கண்டுபிடிப்புகளையோ அல்லது அன்றாட வாழ்வின் அறிவியல் அடிப்படைகளையோ எளிமையாக விளக்கும் திறன் கொண்டவை. மிகைல் இலியின் இந்த மரபில் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒருவர். இவர் சிக்கலான அறிவியல் கருத்துக்களை எளிய நடையில் சுவாரஸ்யமான கதைகளாகவும் சாகசமான பயணமாகவும் விவரித்தார். இந்த அணுகுமுறை குழந்தைகள் மட்டுமல்லாமல் பெரியவர்களையும் கவர்ந்தது. இந்த அணுகுமுறை இவரை சோவியத் யூனியனின் முன்னணி அறிவியல் எழுத்தாளர்களில் ஒருவராக உயர்த்தியது. வெகுஜன அறிவியல் சயின்ஸ் பாப்புலரைசேஷன் துறையில் புதிய முன்னோடியாக திகழ்ந்த இலியினின் படைப்புகள் சோவியத் கல்வி முறைக்கு ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை கொண்டு வந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் சோவியத் அரசு தொழில்மயமாக்கல் மற்றும் ஐந்தாண்டு திட்டங்களை முன்னெடுத்த போது இலியின் The Story of the Great Plan போன்ற நூல்கள் மூலம் பொருளாதார மேம்பாடு மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை மக்களுக்கு விளக்கினார். இவரது புத்தகங்கள் ரஷ்ய மொழியில் மட்டுமல்லாது ஆங்கிலம், ஜெர்மன், பிரெஞ்சு, தமிழ் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பரவலான வாசகர்களை அடைந்தன. ஆரம்பத்தில் பென்சில், பேனா, அப்பியாச கோப்பைகள், கடிதம், நீர்க்குழாய், அடுப்பு, கோப்பை, மண்பானை, சக்கரம் போன்ற அன்றாட பொருட்கள் குறித்தும் நம்மை சுற்றியுள்ள நதி, மரங்கள், புதர்கள், நீர், புல்வெளி, தெரு போன்றவை குறித்தும் வசந்த காலம், குளிர்காலம், பனி உள்ளிட்ட இயற்கை குறித்தும் தொடரான சிறு புத்தகங்களை எழுதினார். இந்த புத்தக தொடரில் அவர் பொருள் உலகம், மனிதன் இயற்கையின் விதிகளை கண்டுபிடித்து இயற்கையை எவ்வாறு அடக்கி ஆளுகிறான், பல நூற்றாண்டுகளின் ஆராய்ச்சியின் விளைவாகவும் அறிவியல் உண்மை எவ்வாறு பிறக்கிறது என்பதை பற்றி எழுதினார். பின்னர் அவற்றை தொகுப்பாக வெளியிட்டார். இலியின் தனது மனைவி ஜே செகாலுடன் இணைந்து அன்றாட பொருட்கள் குறித்து எழுதிய கட்டுரை நூல் தொகுப்பொன்று உனக்கு தெரியுமா என்ற தலைப்பில் எஸ் தோத்தாத்திரியின் மொழிபெயர்ப்பில் மாஸ்கோ முன்னேற்ற பதிப்பாக வெளியீடாக தமிழில் வெளிவந்துள்ளது. இந்நூலினை அண்மையில் நீலவாழ்குருவி பதிப்பகம் சிறு நூல்களாக மீள்பதிப்பு செய்து வெளியிட்டுள்ளது. சிறு வயதில் மிகவும் ஆர்வத்துக்குரியதாக இருந்த மனித பரிணாம வளர்ச்சி பற்றிய வெகுஜன அறிவியல் சிறுவர் மற்றும் வளரிளம் பருவத்தினருக்கான சோவியத் வெகுஜன அறிவியல் நூல்களின் தொடக்க முன்னோடியாக கருதப்படுகின்ற How Man Became a Giant நையும் மனைவி ஜா செகாலுடன் இணைந்து மிகைல் இலியின் எழுதினார்.
How Man Became a Giant முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டு சோவியத் யூனியனில் டிஜிட்ஸ் ஆல் வெளியிடப்பட்டது. இந்த நிறுவனம் சோவியத் காலத்தில் வளரிளம் பருவ வாசகர்களுக்கு உயர்தர கல்வி நூல்களை வெளியிடுவதில் முக்கிய பங்கு வகித்தது. இந்நூல் அதன் புதுமையான பாணி மற்றும் கல்வி மதிப்புக்காக விரைவில் அங்கீகரிக்கப்பட்டது. இது ஆங்கிலம், பிரெஞ்சு மற்றும் ஜேர்மன் உட்பட்ட பல மொழிகளில் பல மறுபதிப்புகள் மற்றும் மொழிபெயர்ப்புகளுக்கு வழிவகுத்தது. புத்தகத்தின் வெற்றி எதிர்கால சோவியத் வளரிளம் பருவ வெகுஜன அறிவியல் இலக்கியத்திற்கான ஒரு மாதிரியை நிறுவ உதவியது. இது விஞ்ஞான துல்லியத்தை தெளிவான கவர்ச்சிகரமான கதையோட்டத்துடன் இணைத்தது மட்டுமல்லாமல் சிறந்த காட்சி வடிவமைப்பையும் கொண்டிருந்தது. இதன் ஈர்ப்பு தேசிய எல்லைகளை தாண்டியதால் பல தசாப்தங்களாக அது அச்சில் இருந்து வருகிறது. இன்றும் இது வளரிளம் பருவ வெகுஜன அறிவியல் வெளியீடுகளில் ஒரு செவ்வியல் நூலாகவே விளங்குகிறது. இந்நூல் மனிதன் எங்ஙனம் பேராற்றல் மிக்கவன் ஆனான் என்ற தலைப்பில் நா. முகமது ஷெரீபால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு வண்ணப் படங்களுடன் ராதுகா பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டது. பின்னர் நூலின் தலைப்பு மனிதன் எப்படி பேராற்றல் மிக்கவன் ஆனான் என திருத்தப்பட்டது. சமகாலத்தில் இதனை நியூ செஞ்சுரி புக்ஸ் வெளியிடுகிறது. நமது பள்ளிக்கால வாழ்வின் அங்கமாக தினமும் பயன்படுத்துகின்ற ஆனால் சரியாக அறியாத ஒரு பொருளான புத்தகத்தின் கதையை ரஷ்ய மொழியில் எழுதினார். இதன் ஆங்கில மொழியாக்கம் பிளாக் ஆன் ஒயிட் என்ற தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வெளிவந்தது. ஒரு புத்தகம் என்பது வெறும் பொருள் அல்ல, அது நூற்றாண்டு கால மனித முயற்சி, படைப்பாற்றல் மற்றும் தொழில்நுட்ப பரிணாம வளர்ச்சி என்பதை உணர்த்தும் இந்நூல் புத்தகத்தின் வரலாற்றை கதையாகச் சொல்கிறது. மீ இலியினின் புத்தகத்தின் நுண்ணிய வரலாற்றையும் தொழில்நுட்ப வளர்ச்சியையும் வெறும் வரலாற்று தகவல்களாக அல்லாது வாசகர்களுக்கு புத்தகம் பற்றிய ஒரு புதிய பார்வையை ஏற்படுத்தும் விதமாக திறம்பட வெளிக்கொணர்ந்துள்ளார். அத்துடன் எழுத்து முறையின் தோற்றம் முதல் அச்சுக்கலையின் பரிணாமம் வரை அவர் விளக்குகிறார். புத்தக வரலாறு தொடர்பாக தமிழில் வெளிவந்த மிகச்சிறந்த நூல் புத்தகத்தின் கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளிவந்த இந்நூல் அறுபது ஆண்டுகளாக தமிழில் வெளிவந்த ஒரே புத்தக வரலாற்று வெகுஜன அறிவியல் நூலாக உள்ளது. இதனை எழுதியவர் டாக்டர் எஸ் ராமகிருஷ்ணன். தற்போது பிரபலமாயுள்ள நாவல் சிறுகதை ஆசிரியரான எஸ் ராமகிருஷ்ணன் அல்ல அவர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினரும் அரசியல் அறிஞருமாகிய டாக்டர் எஸ் ராமகிருஷ்ணன் பல சோவியத் நூல்களின் மொழிபெயர்ப்பாளராவார். புத்தகத்தின் கதை மிகைல் இலியினின் பிளாக் அண்ட் ஒயிட்டின் தழுவல் மொழிபெயர்ப்பாகும். அமைப்பிலும் பொருளிலும் இலியினின் நூலை பின்பற்றி இருந்தாலும் டாக்டர் எஸ் ராமகிருஷ்ணன் வெகுஜன அறிவியல் நூல்களின் நோக்கம் அறிந்து அதை தமிழ் சூழலுக்கு அமைய ஆக்கியிருக்கிறார்.
இருளை மனிதகுலம் வெற்றி கொண்ட கதையை மின்சார விளக்குகளின் கண்டுபிடிப்பிலிருந்து நவீன ஆற்றல் அமைப்புகள் உருவான காலம் வரை இரவுக்கும் பகலுக்கும் நமக்கு இடையான உறவை மற்றும் மீண்டும் வடிவமைத்த அறிவியல் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை ஆராய்கிறது. இலியின் டேர்னிங் நைட் இன்டு டே நூல் வரலாறு, அறிவியல் மற்றும் கலாச்சார நுண்ணறிவுகளை இணைத்து எழுதப்பட்டது. இந்நூல் செயற்கை வெளிச்சமானது வேலை, ஓய்வு மற்றும் நகர்ப்புற வாழ்க்கையை எவ்வாறு மாற்றியது என்பதனையும் ஆராய்கிறது. இரவை உற்பத்தி திறன் மற்றும் சாத்தியக்கூறுகளின் மண்டலமாக மாற்றியது என்பதை இலியின் இதில் வெளிப்படுத்துகிறார். மனித புத்திசாலித்தனத்தின் கொண்டாட்டமான காலத்தை கடந்த இந்நூலை இரவு பகலான கதை என தமிழில் ஆயிஷா இரா நடராசன் மொழிபெயர்த்துள்ளார். புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் இதனை தமிழில் வெளியிட்டுள்ளது. ஏறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சிறுவர்கள் மற்றும் வளரிளம் பருவ வாசகர்களின் மனதை கவரும் வகையில் வெகுஜன அறிவியல் புத்தகங்கள் பலவற்றை உருவாக்கி சோவியத் யூனியனின் முன்னணி அறிவியல் எழுத்தாளர்களில் ஒருவராகவும் உலகின் முன்னோடி வெகுஜன அறிவியல் எழுத்தாளராகவும் விளங்கிய மிகைல் இலியினின் வாழ்வு பற்றிய விவரங்கள் மிகச்சிறிய தகவல்களுக்கு அப்பால் அறியப்படவில்லை. அறுபது ஆண்டுகளுக்கு முன்பே தமிழுக்கு அறிமுகமான இலியின் குறித்து தமிழில் ஒரு பந்தியளவுக்கு கூட தகவல் இல்லை என்பது துரதிருஷ்டவசமானது. தொடரும்.